வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ இங்கே பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா லேன்சர் அப்படிங்கிற காரை பற்றி தான் போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா லேன்சர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் எல் எக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டு தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுருக்காங்க இதோட டீசல் தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் எழுந்துட்டாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லிடுவாங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பயப்பிங்லாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டையரிங் பவர் விண்டோ வந்துடும் டயர் பான்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டயர் நியூ டயர் தான் எஃப்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு ஏசி ஜீரோ ஒம்பது தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இப்போ ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரோன்னு இருக்காங்க இது ஒரு டீசல் ரெண்டு தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரருவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலகார்ஸ் என்னெல்லாம் சப்ரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ இங்கே பார்க்க போகிற கார் லேன் சார் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கறோம் மாங்கு வீடியோக்குள்ள இப்படிலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா லேன் சார் மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் இதோட விரியன் பார்த்தீங்கன்னா எஸ் எல் எக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுன்னு இருக்காங்க ஒரு டீசல் அண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு நோ சர்வீஸ் இருக்காடு தான் அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் வந்துடுறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்லுவாங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பருண்டோ விண்டோ அலைகுவில் வந்துடும் டயர் பான்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டயர் மேன் நியூ டயர் தான் எஃப்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க கார் பார்க்குற இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி மூணு ஏசி ஜீரோ ஒம்பது தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இப்போ ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரருவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்